திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் எஸ்ஆர்எம்யூ மற்றும் ஏஐஆர்எஃப் சங்கத்தின் சார்பாக பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்த கோரியும் தனியார் மயமாக்குதலை எதிர்த்தும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். எஸ்ஆர்எம்யூ மற்றும் ஏஐஆர்எஃப் சங்கத்தின் சார்பாக திங்கட்கிழமை மாலை நான்கு மணியளவில் திண்டுக்கல் ரயில் நிலையம் இரண்டாவது நடைமேடையில் பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்த கோரியும் தனியார் மயமாக்குதலை எதிர்த்தும் தொடர் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுக்கு முன்பு ரயில்வேயில் வேலைக்கு சேர்ந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தின்படியும் பென்ஷன் வழங்கவும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுக்கு பின்பு வேலைக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்தரவாதத்துடன் கூடிய பென்ஷன் வழங்க கோரியும் மற்றும் ரயில்வே துறையை தனியார் மயமாக்குதலை எதிர்த்தும் போராட்டம் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுக்கு முன்பு பணியில் சேர்ந்தவர்களுக்கு என்பிஎஸ் திட்டத்தை விரிவுபடுத்த மத்திய அரசு திட்டம் தீட்டி வருகிறது. என்பிஎஸ் திட்டம் என்பது மத்திய ஆட்சி செய்து வரும் பாஜக அரசு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி நான்குக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பென்ஷன் இல்லை என்றும் பத்து சதவீதம் தொழிலாளர்களிடம் பிடித்தும் பத்து சதவீதம் அரசு பணம் வைப்பு தொகையாக வைத்து அதனை பங்குச்சந்தை சார்ந்த முதலீட்டு திட்டங்களில் முதலீடு செய்யப்படும் என்ற திட்டத்தை அறிவித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக ரயில்வே ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.
போராடும் எங்களுக்கு கொள்கை உண்டு, கோஷம் உண்டு. ரத்து செய், ரத்து செய், அமல்படுத்து, அமல்படுத்து, ஆக்காதே, ஆக்காதே, தனியார் மயம் ஆக்காதே. கைவிடு, கைவிடு. கைகள் நிறைவேற கோரிக்கைகள் ஒன்று சேரும். கோரிக்கைகள் நிறைவேற.
எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர வேண்டும். இந்திய ரயில்வேயில் புதிதாக இளைஞர்கள் சேர்வதற்கு தடையாக இருக்கின்ற சிஆர்சி என்கின்ற கேடர் ரிஜிஸ்ட்ரேஷன் குளறுபடிகளை நீக்கி புதிதாக ரயில்வேயில் ஆட்கள் எடுப்பதற்கு வழிவகை செய்யணும் என்ற கோரிக்கைகள் எல்லாம் வலியுறுத்தி ஜேசிஎம்மின் தலைவரும் ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷன் தலைவரும் எங்களுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய கண்ணையா அவர்கள் இன்று டெல்லியிலே ஒரு கூட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்திலே நாம் வைத்திருக்கின்ற கோரிக்கையான புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் கொடுக்க வேண்டும். கேரண்டி பென்ஷன் என்கின்ற பென்ஷனை கொடுத்தாலும் கூட எங்களுடைய நோக்கம் பழைய பென்ஷன் அனைத்து ரெண்டாயிரத்தி நான்கிற்கு முன்னால் எப்படிப்பட்ட பென்ஷன் இருக்கின்றதோ அதே பென்ஷனை தர வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒருவேளை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அரசாங்கம் எங்கள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு காலியிடங்களை பூர்த்தி செய்வது, சர்ப்ளஸ் சரணங்களை சர்ப்ளஸ் சரண்டரை கைவிடுவது, புதிய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்து பழைய பென்ஷனை அமல்படுத்தும் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் மிகப்பெரிய போராட்டம் எங்கள் பொதுச் செயலாளர் கன்னியா அவர்கள் தலைமையில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜே எம் ரஃபீக், கோட்டச் செயலாளர், மதுரை.